பிராணாயாமம் மற்றும் சுவாசப் பயிற்சிகள். பிராணாயாமம் என்பது மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் கவனத்தை மேம்படுத்துவதற்கும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை அதிகரிப்பதற்கும் உதவும் சக்தி வாய்ந்த சுவாசப் பயிற்சிகளாகும். வயிற்று சுவாசம், DiaphragmaticBreathing என்னும் சுவாசப் பயிற்சி பற்றி பார்ப்போம். இந்த பயிற்சி சுவாசத்தின் முக்கிய தசையான உதரவிதானத்தை ஈடுபடுத்தி தளர்வை மேம்படுத்த உதவுகிறது. எப்படி செய்வது? சௌகரியமான நிலையில் படுத்துக் கொள்ளுங்கள் அல்லது நாற்காலியில் நேராக அமர்ந்து கொள்ளுங்கள். ஒரு கையை உங்கள் மார்பின் மீதும் மற்றொரு கையை விலா எலும்புகளுக்கு கீழே உள்ள உங்கள் வயிற்றின் மீதும் வையுங்கள். ஆழமாக மூக்கு வழியாக மெதுவாக மூச்சை உள்ளிழுக்கவும். மூச்சை உள்ளிழுக்கும் போது உங்கள் வயிறு விரிவடைந்து கையை வெளியே தள்ளுவதை உணருங்கள். மார்பு அசையாமல் இருக்க வேண்டும். பின்பு உதடுகளை குவித்து வாய் வழியாக மெதுவாக மூச்சை வெளியேற்றவும். உங்கள் வயிற்று தசைகளை மெதுவாக இறுக்கி வயிறு தட்டையாக மாறுவதை உணருங்கள். இதை 5 முதல் 10 நிமிடங்களுக்கு தொடரவும். உங்கள் மார்பை விட வயிறு அதிகமாக அசைவதே இதன் நோக்கம். முக்கிய குறிப்பு: உங்களுக்கு ஏதேனும் உடல் நல பிரச்சினைகள் இருந்தால் இந்த பயிற்சிகளை தொடங்குவதற்கு முன் ஒரு மருத்துவர் அல்லது யோகா பயிற்றுவிப்பாளரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது.